அன்று தமிழ் திரைப்பட நடிகர் சங்கம் கோடிக்கணக்கான ரூபாய் கடனில் சிக்கித் தவித்த காலகட்டம் அது. அப்போது நடிகர் சங்க தலைவராக பொறுப்பேற்ற captainvijayakanth யாரோ பெற்ற கடன் என்று எண்ணிவிடாமல் அந்த ஒட்டுமொத்த கோடிக்கணக்கான ரூபாய்க்கும் பொறுப்பேற்றுக் கொண்டார். இன்று சென்னையில் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்த வேண்டுமென்றால் அனைத்து நடிகர்களையும் ஒன்று கூட்டுவது கடினமான விஷயம். ஆனால் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற மேலை நாடுகளில் இங்கு உள்ள சூப்பர் ஸ்டார், உலகநாயகன், இளைய தளபதி என 100க்கும் மேற்பட்ட பெரிய நட்சத்திரங்களை அழைத்து கொண்டு போய் அங்கு கலை நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலம் கிடைத்த வருவாயில் நடிகர் சங்க கடனை கோடிக்கணக்கான ரூபாயை அடைத்திருக்கிறார் captainvijayakanth அவர்கள். அப்பேற்பட்ட சாதனையை இன்றும் இங்கு உள்ள நடிகர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து வருகின்ற சூழ்நிலையில் 8-9 வருடங்களுக்கு மேலாக கட்டப்பட்டு வரும் புதிய நடிகர் சங்கத்திற்கு captainvijayakanth அவர்களின் பெயரை வைக்க சொன்னால் அதற்கு ஆலோசனை கூட்டம் நடத்துகிறார்கள். ஒரு கட்டடத்திற்கு வைக்கவா அல்லது ஒரு அறைக்கு கேப்டன் பெயரை வைக்கலாமா என யோசித்து வருகிறார்களாம்.